இந்த வழமையாக எந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் எந்த அப்பாயின்மெண்ட் வந்து சீனியோரிட்டி அடிப்படையில் தான் கொடுபடுகிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எங்களுடைய மருத்துவத்துறை எடுத்து பார்த்தீங்கன்னா என்றால் ஒவ்வொரு பட்சும் பாஸ் அவுட் பண்ணினா பிறகு சீனியோரிட்டி அடிப்படையில் தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் மற்ற மற்ற இதுகளில் வந்து சீனியோரிட்டியை பார்ப்பதில்லை. ஒரு ஜெனரல் நாலேஜ் எக்ஸாம் ஒன்றை வைத்து ஏற்கனவே ஒரு டிகிரி முடித்தவர்களுக்கு மீண்டும் ஒரு ஜெனரல் நாலேஜ் எக்ஸாம் ஒன்றை வைத்து அதற்கு பிறகுதான் அந்த ஜெனரல் நாலேஜிலே எடுக்கிறார்கள். அதன் போது சில நேரங்களில் 35-40 வயதுக்கு உட்பட்டவர்கள் அந்த ஜெனரல் நாலேஜ் பாஸ் பண்ணாமல் சீனியராக இருந்தாலும் வேலை கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் குறைவு. ஆகவே இப்ப எடுக்கப்படுகின்ற உங்களுடைய அரசாங்கத்தில் எடுக்கப்படுகின்ற மற்ற மற்ற அடுத்தடுத்த அப்பாயின்மெண்ட்களிலே இந்த ஜெனரல் நாலேஜ் எக்ஸாம் என்றதை விட்டு பாஸ் அவுட் பண்ணுகின்ற சீனியோரிட்டி அடிப்படையிலே அப்பாயின்மெண்ட்களை கொடுக்க முடியுமா என்று கேட்கிறேன்.
ගරු කතානායක.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த நியமனங்களை வழங்குகின்ற முறைமை ஒவ்வொரு சேவைக்கு வேறுபட்டது. உதாரணமாக அவர் கேட்பது ஆசிரியர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பாக வெனில் அது விசேட சேவை குறிப்பொன்று இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் அந்த இணைத்துக் கொள்ளலை மேற்கொள்ள முடியும். அது ஒவ்வொரு சேவைக்கும் வேறுபட்டதாக என பொதுவான ஒரு பதிலை வழங்க முடியாது. இந்த சந்தர்ப்பத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்கின்ற மற்றும் ஆசிரியர்களை இணைத்துக் கொள்கின்ற பிரச்சனைகள் பல வருடங்களாக காணப்படுகின்ற காரணத்தினால் எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பல வழக்குகளையும் இது தொடர்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே வயது எல்லையை கவனத்திற்கொள்ளாமல் இணைத்து சொல்ல முடியுமா என்ற பிரேரணை தொடர்பில் கௌரவ நீதிமன்றத்துக்கு நாங்கள் சாற்றுப்படுத்தியிருக்கின்றோம். எனினும் சேவையின் தன்மை பொறுத்து பொதுவான பதிலொன்றை வழங்க முடியாது. ஒவ்வொரு சேவைக்கும் இது வேறுபட்ட இணைத்துக் கொள்ளல் நிலைமைகள் இருக்கின்ற காரணத்தினால்.
මහත්මයා.
நன்றி கௌரவ பிரதமர்.